நாம் இந்த உலகத்துல, சமூகத்துல மனுஷங்களோட கலந்து தான் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும்.
வேலை
செய்யற இடத்துல, இந்த சமூகத்துல, நம்ம உறவினர்கிட்ட, நம்ம தெருவுல, இதுல பலவிதமான மனிதர்கிட்ட, பலவிதமான குணாதிசயங்கள் கொண்டவர்கிட்ட பேசி பழகிதான் ஆகணும்.
இதுல
எந்த தப்பும் இல்லை. மனுஷனா பிறந்தா 4 பேர் கூட சேர்ந்து வாழ்வதுதான் இயல்பு. ஆனா பிரச்சனை எங்க இருக்குன்னா, ஒரு பானை பாலுக்கு ஒரு துளி விஷம் போதும் என்பது போல நம்ம பழகுற சில பேர் நம்ம வாழ்க்கையே நாசமாக்கிடுவாங்க. அவங்க போடுற சின்ன சின்ன விதை தான் நம்ம வாழ்க்கையை நாசமாக்குற பெரிய விருட்சமா மாறிடும். நம்ம மனசுல தேவையில்லாத குழப்பத்தையும் கஷ்டத்தையும் மன வேதனையும் விதைச்சிடுவாங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு, உண்மையிலேயே பாசமா இருக்கிறாங்களா அல்லது வயிறு எரியறாங்களான்னு நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. சிலந்தி வலை மாதிரி நம்மளை சுத்தி மெதுவா ஒரு வலைய பின்னி நம்மளை சிக்க வச்சிடுவாங்க. சரி, அதை விடுங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே மாத்த போற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். 6 விதமான நச்சு மனிதர்களை பத்தி தான் பேச போறோம். இவங்க கூட நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையோட குறிக்கோளே என்னன்னு தெரியாம திசை மாறி போயிடுவீங்க. கூடவே அவங்க எப்படி நமக்கு கெடுதல் பண்றாங்க, அந்த நச்சுத்தன்மையுள்ள வலைகள்ல இருந்து நம்ம எப்படி சிக்காம தப்பிக்கலாம் என்பது பற்றி தான் பேச போறோம். அதனால இந்த முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க. இந்த 6 பேரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு வாக்கியத்தை சொல்றேன். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம யாரு கூட அதிகமா பழகுறோமோ அவங்களுடைய குணங்கள் தான் நமக்கும் வரும். யோசிச்சு பாருங்க, நம்ம பழக்க வழக்கம், நம்முடைய நடத்தை, நம்முடைய சிந்தனை, இவை அனைத்துமே நம்மளை சுற்றி இருக்கவங்களை பொறுத்தே தான் அமையும். நீங்க 4 காசு சம்பாதிக்கிற வாழ்க்கையில உத்வேகம் உள்ள மனுஷங்களோட பழகினா நீங்களும் அதே மாதிரியே ஆயிடுவீங்க. அதே குணாதிசயங்கள் உங்களுக்கும் வரும். ஆனா எதுக்கெடுத்தாலும் தப்பா பேசுற சோம்பேறித்தனமான ஆட்களோட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் மந்த புத்தி வந்துவிடும். அதனால பழகுற ஆளுங்களை தேர்ந்தெடுக்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷமே இல்லாத, எப்போதும் சோகமாகவே இருக்கிற, நான் சொல்றது பண கஷ்டம் இல்லை, உடல் நல குறைவு உள்ளவங்களோ இல்லை, நான் சொல்லுற முதல் ரகமான ஆளுங்க. இவங்க கிட்ட எல்லா வசதிகளும் இருந்தும் சோக கீதம் பாடிக்கிட்டு மூஞ்சிய உம்முன்னு வச்சுட்டே இருப்பாங்க. எதுவுமே இல்லாதது போல் வருத்தப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கவே பிடிக்காது. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கூட அதுல இருக்க கெட்ட விஷயத்தை தான் பார்ப்பாங்க. முதல்ல நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு தான் நினைப்போம். நாள் ஆக ஆக இந்த அவங்க கிட்ட இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் ஒரு தொற்று நோய் போல நம்மளுக்கும் பரவும். உதாரணத்துக்கு, இந்த வானம் எவ்வளோ அழகா இருக்குன்னு நீங்க சொன்னா அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ண போகுதுன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்க கூட நம்ம இருந்தா நம்ம வாழ்க்கையை ரசிக்கவே நம்ம மறந்துடுவோம்.
சுத்தி
சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்கள் கூட நமக்கு தெரியாம போயிடும். இரண்டாவது, எப்போதுமே புகார் சொல்றவங்க.
குற்றம் சொல்றவங்க. நான் சொல்ற போற ரெண்டாவது ரகமான ஆளுங்க இவங்க. இந்த மாதிரி ஆளுங்க இவங்க எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் உங்க புகார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட பிரச்சனை என்னன்னா, இவங்க தப்பே செஞ்சாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் சரியில்லை, மேனேஜர் சரியில்லைன்னு பழிய மற்றவங்க மேல போட பார்ப்பாங்க.
தர்
அவங்க எப்பவுமே அப்பாவி மாதிரி மற்றவங்களால அவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி நடிப்பாங்க. நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு ஆள் வாழ்க்கையில முன்னேறுவானா? இவங்களோட பழகுனா என்ன ஆகும்?
உம்
உங்களுக்கே தெரியாம தோல்விகளை மற்றவங்க மேல போட ஆரம்பிச்சிடுவீங்க. முயற்சி பண்றதையே விட்டுடுவீங்க. இது உங்க முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடை. மூணாவது ஆள் யாருன்னா, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம். இவங்களுக்கு தெரியாத விஷயமே இந்த உலகத்திலேயே இல்லைன்னு நினைச்சுக்குவாங்க. நீங்க ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாவே, இரு இரு அந்த விஷயம் எனக்கு தெரியும்னு உங்க வாயை அடைச்சிடுவாங்க. நீங்க சொல்றத காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இவங்க கூட ரொம்ப நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்க மேலேயே சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நம்மளை தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளிடுவாங்க. இவங்க கிட்ட இருந்து புதுசா எதுவும் கத்துக்க முடியாது. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சதையும் உங்களைய மறக்க வச்சிடுவாங்க. இவங்க கிட்ட இருந்து எவ்வளோ தள்ளி இருக்கணுமோ அவ்வளோ நமக்கு நல்லது. நான்காவது, சோம்பேறிகள். கனவில் கோட்டை கட்டுபவர்கள். இந்த ரகமான ஆளுங்க கனவுலேயே கோட்டையை கட்டுவாங்க. மச்சான் நாளைக்கு காலையில 6 மணிக்கெல்லாம் உடற்பயிற்சி செய்ய போறேன், மச்சான் நாளைக்கு நான் அந்த வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில 6 மணி 7 மணி வரைக்கும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. சோம்பேறித்தனம் ஒரு போதை மாதிரி. நீங்க ஒரு சோம்பேறி கூட பழகினா அவனோட சோம்பல் உங்களுக்கும் தொத்திக்கும். உங்க குறிக்கோள்களையும் உங்களோட கனவுகளையும் மறந்துட்டு சரி நாம நாளைக்கு பாத்துக்கலாமே அப்படின்னு நடந்துக்குவீங்க. கடைசியில நீங்களும் ஒரு பேச்சு வீரனா மாறிடுவீங்க, செயல் வீரனா இருக்க மாட்டீங்க. ஐந்தாவது, அதிகம் கோபப்படுவது. முன்கோபக்காரங்க. அஞ்சாவதா நான் சொல்ற ஆளுங்க முன்கோபக்காரங்களை பத்தி தான் பேச போறோம்.
சின்ன
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சட்டுன்னு கோபப்படுவாங்க. கோபம் அறிவை மயக்கி மிருகத்தை வெளியே கொண்டு வரும். கோபத்துல நம்ம என்ன செய்யறோம்னு தெரியாம பெரிய தப்ப செஞ்சிடுவோம். இவங்க கூட பழகும்போது முதல்ல பயமா இருக்கும். போக போக கோபம் உங்களுக்கும் தொத்திக்கொள்ளும். நீங்களும் தேவையில்லாம கத்த ஆரம்பிச்சிடுவீங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு நல்ல நல்ல உறவுகள் எல்லாம் கெடுக்க ஆரம்பிச்சு, இல்லைன்னா கை நீட்டி பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவோம்.
சொல்லுவீங்க.
அப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை.
இல்ல.
கோபம் உங்க வாழ்க்கையோட நிம்மதியே கெடுத்துடும். ஆறாவது, பொறாமைப்படுபவர்கள். ஆறாவதா நான் சொல்ல போற ஆள் விஷம் தடவிய கத்தி மாதிரி. இவங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. நல்லவங்க மாதிரி நடிக்கிற ஓநாய்ங்க. கரையான் எப்படி மரத்தை அரிச்சிடுமோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையவே அழிச்சிடுவாங்க.
உங்க
முன்னாடி ரொம்ப இனிப்பா பேசுவாங்க, கூடவே குத்தி காட்டுற மாதிரி சில வார்த்தைகளையும் விடுவாங்க. உதாரணத்துக்கு, புது பைக் வாங்கிட்டியாடா, ரொம்ப சூப்பரா இருக்குடா, ஆனா பெட்ரோல் விலை அதிகமாயிடுச்சேடா அப்படின்னு உங்க சந்தோஷத்தை கெடுப்பாங்க. உங்களை பத்தி உங்களுக்கு பின்னாடி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உங்க பேரை கெடுப்பாங்க. உங்க சந்தோஷத்தை கெடுத்து உங்களை அவமானப்படுத்தி உங்களை கீழே தள்ளி விடுறது தான் அவங்களோட ஒரே நோக்கமாயிருக்கும். இவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க நிழல் கூட நம்ம மேல படக்கூடாது.
முடிவா
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன். இந்த 6 விதமான நச்சு மனிதர்கிட்ட இருந்து நம்ம விலகி இருந்தாவே நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோவை உங்க நண்பருக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் அனுப்புங்க. அவங்களும் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வாழ்க்கையில முன்னேறட்டும். கடைசியா இந்த மாதிரி ஆளுங்க உங்க கூடவும் இருக்கிறாங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.